நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு அங்கப்பிரதட்சணம் ticket வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் தரிசனம் போகணும், ரொம்ப நேரம் இலவச தரிசனத்தில் எனக்கு காத்திருக்க முடியாது அப்படின்ற மாதிரி விருப்பப்படுறவங்க, இல்லை அங்கப்பிரதட்சணம் செய்யணும் அப்படின்ற வேண்டுதல் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி book பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம அங்கப்பிரதட்சணம் ticket book பண்ணுறதுக்கான முக்கியமான டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக hundred percent நீங்கள் வந்து ticket வந்து book பண்ணிக்கலாம். அதே மாதிரி ticket open ஆகி ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா book ஆகிடும். வெள்ளிக்கிழமைகளை அங்கே பிரதட்சணம் இருக்காது, மீதி இருக்க நாட்கள் எல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து பிரம்மோற்சவம் ஸ்டார்ட் ஆகுறனால அங்க பிரதட்சணம் இருக்காது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்க டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அங்க பிரதட்சணம் வந்து ஓப்பன் ஆகிற இந்த லேட்டஸ்ட் அப்டேட் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அப்டேட் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. நாளைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கிளிக் here அப்படின்ற ஒரு லிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த லிங்க்கில் போயிட்டு தான் நம்ம வந்து அங்க பிரதட்சணம் ticket வந்து book பண்ணணும். எப்போவுமே பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு அப்படின்னா ஒம்பது மணிக்கே இந்த லிங்க் வந்து வரவே இல்லை. ஸோ ஒரு ஒம்பது ரெண்டு ஒம்பது மூணு அந்த மாதிரி தான், அதாவது டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் கழிச்சு தான் வந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து ticket book பண்ணிட்டாங்க. நீங்கள் ஃபோனில் book பண்ணுறீங்கன்னா இப்போ நான் ஃபோனில் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ லேட்டஸ்ட் அப்டேட்டில் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க, திருமலா அங்க பிரதட்சணம் month of July and August அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா. கம்ப்ளீட்லி புக்டு கைண்ட்லி டவுன்லோட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிக் here அப்படின்ற லிங்க் இருக்கும். உங்களுக்கு ஒம்பது மணி ஆகியும் உங்களால் வந்து லிங்க் வந்து காட்டல, நானும் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கேன் லிங்க் காட்டல அப்படின் போது நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ச்சுவல் கியூ வந்து ஓட ஆரம்பிச்சிடும். கம்மியாக தான் இருக்கும். வர்ச்சுவல் கியூ முடிஞ்சதுமே வந்து நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர் இந்த கேப்சா கொடுத்து ஜெனரேட் ஓடிபி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஓடிபி வந்ததுமே என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு செப்டம்பர் மந்த் வந்து காட்டும். ஸோ முன்னாடி வந்து ஆகஸ்ட் மந்த் எல்லாமே வந்து வந்து பார்த்திங்கன்னா ரெட்டில் இருக்கும். இப்போ நாளைக்கு வந்து ஒம்பது மணிக்கு எங்களுக்கு இந்த ஸ்லாட்டு தான் வந்து ஓப்பன் ஆக போகுது. சப்போஸ் நீங்கள் வந்து ஒம்பது மணிக்கு ஓப்பன் ஆகும்போது இந்த மாதிரி ப்ளூ கலர்லேயே காட்டுச்சுன்னா இந்த டாப்பில் வந்து பாருங்கள் ரெஃப்ரெஷ் ஸ்லாட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ என்ன அப்படின்னா இந்த டேப் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம திரும்ப வந்து பேக் போனீங்கன்னா லொகவுட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த ரெஃப்ரெஷ் ஸ்லாட்டை வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எல்லா டேட்டுமே வந்து ஓப்பன் ஆயிரும். அப்போ வந்து எந்த டேட்டுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் சீக்கிரம் வந்து book பண்ணிக்கலாம். லாஸ்ட் டைம் நிறைய பேர் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி தான் வந்து book பண்ணாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா லாகின் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டேட்ஸ் எல்லாமே book ஆகிடுச்சு. ஒரு சில உங்களுக்கு வந்து ஒரு சில டேட்டில் ஒரு ஸ்லாட் ரெண்டு ticket அந்த மாதிரி தான் வந்து காட்டுச்சு.
ஏழ்நூற்றம்பது டிக்கெட் தான் வந்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ரெண்டு பேர் வரைக்கும் தான் வந்து புக் பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த ஆப்ஷனை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நைன் ஓ கிளாக் ஷார்ப்பாக ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் ரெடியாக இருங்க. ரெடியாக இருந்ததுக்கப்புறம் ஒரு நைன் ஓ கிளாக் கரெக்டாக ஆகுது, இல்லைனா எயிட் வந்து ஃபிஃப்டி ஃபைவோ ஃபிஃப்டி செவன் இந்த மாதிரி ஆச்சுன்னா கூட நீங்கள் வந்து லாகின் பண்ணி வந்து வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி கூட. ஸோ கரெக்டாக ஷார்ப்பாக நைன் ஓ கிளாக்கு இங்கே க்ரீன் கலரில் வந்து ஷோ ஆயிரும் லிங்க் வாரத்துக்கு முன்னாடியே. இதுதான் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டாக்டிஸ். இந்த டாக்டிஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இருக்க ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாருக்கு அங்கப்பிரதட்சண ticket book பண்ண போகிறீங்களோ அவங்களோட பேர், ஆதார் கார்டு, எல் நம்பரு எல்லாமே வந்து நீங்கள் முன்னாடியே சர்வ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு டைம் வந்து சேவிங் ஆகும். எந்த டிக்கெட்டுமே ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறதுக்கு இதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா நம்ம ஐடி ப்ரூஃபை வச்சுக்கிட்டோம் சரி, இல்லைனா எழுதி வச்சுக்கிட்டோ பார்த்து நீங்கள் டைப் பண்ணும்போது உங்களுக்கு அதிலே பாதி நேரம் டைம் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து புக் பண்ணிடுவாங்க, ticket வந்து கிடைக்காம போயிடும். அதனால் நீங்கள் உங்களோட ஃபோனில் எப்படி வந்து சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். மெசேஜ் ஏதாவது மெசேஜ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃபோனில் ஒரு நார்மல் டெக்ஸ்ட் கூட ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள் உங்களுக்கு ஸோ உங்களோட கீபோர்டில் இந்த த்ரீ டாட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பாருங்கள் இந்த கேலண்டர் மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து என்ன அப்படின்னா நம்ம கிளிப்போர்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி உங்களுக்கு கிளிப்போர்டு வந்து வரும். ஸோ கிளிப்போர்டு அப்படின்னு போட்டிருக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஆனில் தான் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு ஆனில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பென் மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்களே, அந்த பெண்ணை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறமா செலக்ட் ஐட்டம்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இதில் ப்ளஸ் அப்படின்ற சிம்பிளை வந்து கொடுத்துட்டு இதில் ஏட் நியூ ஐட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு யாருக்கு புக் பண்ண போகிறீங்களோ அவங்களோட பேர் ஆதார் கார்டில் இருக்க மாதிரியே கொடுத்து சர்வ் கொடுத்துக்கோங்க. அடுத்தது அவங்களோட ஆதார் நம்பர் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா திரும்பியும் அந்த பின்னை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப ஐட்டத்தில் வந்து அவங்களோட ஆதார் கார்டோ ஓட்டர் ஐடி நம்பரோ வந்து இதில் கரெக்டாக வந்து பார்த்து இப்போவே என்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு டைம் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அவங்களோட ஐடி ப்ரூஃபையும் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ சர்வ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சர்வ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கு புக் பண்ணணுன்னா ரெண்டுத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு மொபைலில் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா அதுலேயும் வந்து சர்வ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு மொபைல்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சர்வ் பண்ணதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு எந்த டைம்லேயும் நீங்கள் வந்து புக் பண்ணும்போது அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து இருக்கும். கிளிப் போர்டில் போய்ட்டு நம்ம அவங்களோட பேர் அதே மாதிரி அவங்களோட நம்பர் வந்து ஈஸியாக வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். நான் உங்களுக்கு வந்து பாருங்கள் வர்ச்சுவல் சேவாவில் பண்ணி காட்டுறேன். நாளைக்கு காலையில் அங்க பிரதர்ஷனத்துக்கான ticket வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை நான் உங்களுக்கு வர்ச்சுவல் சேவாவில் பண்ணி காட்டுறேன். ஸோ டேட்டை வந்து செலக்ட் பண்ணிடுறீங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாட்டெல்லாம் எதுவுமே நமக்கு இருக்காது. ஜஸ்ட் வந்து ticket மட்டும் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு அப்படின்றது, ஒரு ஆளாக ரெண்டு பேர் அப்படின்றத மட்டும் கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ கொடுத்துடணும். கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நம்ம பிளிக்ரிமோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும். ஸோ இதில் தான் நம்ம ஆல்ரெடி சர்வ் பண்ணியிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பிளிக்ரிம் நேம் கொடுக்கறதுக்கு அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்போர்டை கொடுத்துட்டு அவங்களோட பேரை கொடுத்தீங்கன்னா வந்துடும். இங்கே ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜுமே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படின்னா அதையும் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஏஜ் கொடுத்துக்கோங்க. இதில் மேல் ஃபீமேல் ஏதாவது மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா கூட ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மெயினானது அவங்க பேரும் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் மட்டும் கரெக்டாக வந்து கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஸோ அதில் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அங்கே போகிறதுல ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதே மாதிரி கொடுத்துட்டு இங்கே வந்து உங்களோட ஆதார் நம்பரையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பிளிக்ரிமோட டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் போனதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்கும். கரெக்ட் அப்படின்னா புக் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ புக் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட அங்கப்பிரதட்சணத்துக்கான டிக்கெட் வந்து புக்கிங் வந்து ஆகிரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து புக் பண்ணுறது. இந்த ரெண்டு ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்கள். ஆன்லைனில் அங்கப்பிரதட்சணம் ticket ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரெண்டு டைம் ஓப்பன் ஆனதில் இந்த அப்டேட்ஸ் தான் நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்களால் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக டைப் பண்ண முடிஞ்சுன்னா டைப் பண்ணி புக் பண்ண முடியும். பட் டைப்பிங் வந்து நான் ஸ்லோவாக தான் பண்ணுவேன், ஆனால் எனக்கு கண்டிப்பாக வந்து அங்கப்பிரதட்சண டோக்கன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக உங்களுக்கு அங்கப்பிரதட்சணம் ticket கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான அப்டேட்டில் மீட் பண்ணலாம். அதே சமயம் செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் வந்து புரட்டாசியில் வந்து திருமலைக்கு போகணும், இலவச தரிசனத்தில் போகணும் அப்படின்னா இந்த அங்க பிரதட்சணம் அப்படின்றது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.